சேலம் மாவட்டம் காந்தி மகால் தெருவை சார்ந்த சேகர் புவனேஸ்வரி தம்பதிகள் திருமணமாகி பத்து ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாசம் சாப்பிட்டு முடிச்சு அதே மாதமே கருவை தக்க வச்சிருக்காங்க. தற்சமயம் இந்த குழந்தை ஒன்பதாவது மாதம் கருத்தங்கியிருக்குன்னு சொல்லி நம்ம ஆலயத்தில் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் இந்த தம்பதிகளுக்காக வேண்டிக்கங்க. எந்த ஒரு அங்கப்பட்ட பிணியும் இல்லாமல் அந்த கருவை நிலையாக வளர்த்து சுகப்பிரசவம் இந்த மகமாய் ஈடெடுத்து கொடுக்கணும். பத்து ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நூறு நாட்களுக்குள்ளதாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாயி அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலம் கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்துறாங்க. அதே போல பச்சை பயிர் பிரசாதத்தின் மூலமாக கருவை உடனுக்குடனாகவே தக்க வச்சு எல்லோருக்கும் இந்த வரம் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா நூறு பேர் வந்தாங்கன்னா ஐம்பது பேர்த்துக்கு கிடைக்குது. ஐ ஐம்பது விழுக்காடு குழந்தை வரம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் கிடைக்குதா சாமி? வரவங்க எல்லாத்துக்கும் இல்லைங்காம கிடைக்குதான்னு ஒவ்வொருத்தர் கேட்குறீங்க. அவங்க அவங்க கர்ம பலனுக்கு தகுந்தார் போல, அவங்க அவங்க முன்னோர்கள் செய்த பாவப்பினி கர்ம பலனுக்கு தகுந்தார் போல, உங்க பிறவி கடனுக்கு தகுந்தார் போல எந்த அளவுக்கு அம்மாவை நம்பிக்கையோட வந்து கண்ணீர் சிந்தி கையேந்தி மடியேந்தி கேட்குறீங்களோ அதுக்கு உங்களுக்காக நித்த நித்தம் வாதாடி கருவை தக்க வச்சு கரசித்துறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.